நெருங்க முடியுமே தவிர எதுல நெருங்க முடியாது. அவர்னால இவர்னால இவர் அதெல்லாம் நடக்கவே செய்யாது. இது போக இன்னொன்னு நீங்க கவனிக்கணும். பொருட்டால் பொருட்டால் அடுத்தது இது அவுளியாட்டே போய் வாங்கி தர சொல்றது. இன்னொன்னு இருக்கு பாருங்களேன், இவர் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக அவர் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக ஒரு கேள்வி துவா செய்யறான, இதை விட ஒரு கிறுக்குத்தனமானது ஒண்ணுமே இல்லைங்க. சிந்திச்சு பார்த்தீங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? இவர் பொருட்டால் தருவாய் அதுக்கு என்ன என்ன மீனிங் என்ன? அதாவது நம்ம கேட்கறதா இருந்தா ஒரு முதலாளிட்ட போறோம், முதலாளிட்ட போய் நீங்க கேட்க போறீங்க, என்ன சொல்லி கேட்கலாம்? அவருக்கு நீங்க செஞ்ச உழைப்பை சொல்லி கேட்கலாம். கஷ்டமான காலத்துல அவருக்கு பக்கபலமா நின்றீங்கல்ல, அதை சொல்லி கேட்கலாம். ஒரு வருஷம் நஷ்டம் அடைஞ்சு போச்சு முதலாளி, போனஸ் கூட வேணாம்னு நான் சொன்னேன், அது கூட மறந்துட்டீங்களே அப்படின்னு என்ன செய்யலாம், கேட்கலாம். அப்ப நம்ம நம்ம முதலாளிக்கு என்ன செஞ்சோமோ அதை நினைவுபடுத்தி சொல்லி அவர்கிட்ட நம்ம சலுகையை கேட்கலாம். நம்ம போய் முதலாளி நின்றுகிட்டு, முதலாளி அந்த இவர் இருக்காருல்ல உங்க மருமகன், அவருக்கு அவர் பொருட்டால் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தாங்க. அவருக்கு அவருக்காக உனக்காண்ட தரணும், அவருக்கு கூட அவர்கிட்ட கொடுப்பேன், நீ அங்க அல்ல கேட்க மாட்டேன், முதலாளி கேட்க மாட்டாரா? இவன் கேட்கிற எப்படி இருக்குன்னு அல்லாட்ட போய் கேட்கறான், ரசூல்லாவுக்கா எனக்கு தாங்க, ரசூல்லா பொருட்டால் தாங்க, ரசூல்லாவுக்கா உனக்கு ஏன் தரணுங்கிறேன், நீ ரசூல்லாவுக்கு மாமாவா? மாமா மச்சனா இருந்தாலும் தர முடியாத, அங்க துன்யாவில தர முடியும். மாமா மச்சனா இருந்தா கூட, பெத்த மகளா இருந்தா கூட கேட்க முடியாது, பாத்திமா நாய கூட கேட்க முடியாது. யா அல்லாஹ் எங்க அத்தாவுக்கா எனக்கு தந்துரு, உங்க அத்தாவுக்கா நான் உனக்கு ஏன் தரணும்? ஒவ்வொரு மனுஷனும் குல்லி முறையின் பிமா கசப ரஹீன், ஒவ்வொரு மனுஷனும் அவன் செஞ்சதுக்கு பொறுப்பாளி. அது அல்லாஹ்வுடைய மார்க்கம். உலகத்துல வேணா செய்யலாம். எங்க அத்தாவுடைய கூலி என்கிட்ட தாங்கன்னு மகன் போய் கேட்கலாம். அத்தா அப்ஜெக்ஷன் பண்ணாட்டி அவர் ஏற்கனவே சொல்லி வச்சு அதுவும் கிடைக்காது. என் மோகன் வருவான் தரத்துல கொடுத்துறாது என்று போனார்னா அப்பவும் கிடைக்காது. எனக்கு எப்ப கிடைக்காது? அவர் ஒழுங்கா அப்ஜெக்ஷன் பண்ணாம இருந்தாருன்னு சொன்னா எங்க அத்தாவுடைய கூலி என்கிட்ட தாங்கன்னு கேட்கலாம். இது தவிர வேற ஏதாவது சம்பந்தம் இல்லாத கேட்க முடியுமா? அப்துல் காதர் ஜிலானி நீ உனக்கு யார் அவரு? யாரும் இல்ல. நீ போய் என்ன பண்ற? யா அல்லாஹ் இந்த துவாவை அப்துல் காதர் ஜிலானிக்கா ஏத்துக்க, நான் அவருக்காக ஏன் உனக்கு ஏத்துக்கிறேன்னு? அவருக்கு வேணும்னு அவர் கேட்பாரு, அவருக்கு நான் கொடுத்திருப்பேன், கொடுக்காம இருப்பேன். அவருக்கு நீ என்ன கேட்கிற? இது ஒரு கிறுக்குத்தான் உணரல். இது இதுக்கு ஒரு அர்த்தமே கிடையாது. அவர் பொருட்டால் இவர் பொருட்டால் இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுப்பா? இதுக்கு அவர் பொருட்டால் தானே அவருக்கு தந்தாகணும். அப்ப அவர் இருந்தா கண்டிப்பா கொடுத்தாகணும். அல்லாஹ் வற்புறுத்திடுவார் அவரு. இல்ல அவருக்கு பயந்துகிட்டு அல்லாஹ் தர போறானா? எதுக்கு நீ அவரை யூஸ் பண்ற அந்த இடத்துல அல்லாட்ட? அப்ப அல்லாஹ்வை த்ரெட்டன் பண்றது இது. இது என்ன இதுல வருதுன்னு கேட்டா, என்னுடைய அடிமைத்தனத்தை கெஞ்சி கதிரி அழுவி கேட்பானா? அல்லாஹ் உன்னை விட்டா நான் யார்கிட்ட கேட்பேன், உன்னை உன்னை தவிர யார் இருக்கிறா அப்படி கேட்டீங்கன்னா அவன் இறக்க, அது நியாயம் இருக்குது. இது அல்லாட்ட பயம் காட்டுற மாதிரி. அதாவது இந்த ரவுடி சொல்லி பயம் காட்டுவோம்ல, அவர் தான் அனுப்பிவிட்டாரு, அது மாதிரி இருக்குது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எவரு எது எங்களுக்கு அல்லாட்ட கேட்கும் போது, அல்லாட்ட கேட்கும் போது அல்லாவோட ஒரு பெரிய சக்தியா அல்லாஹ்க்கு ஒரு ஆளை நீங்க ஏன் சொல்லிக் கொடுக்குறீங்க? இவர் போட்டால் தாண்டா, அப்ப இவர் போட்டா இவர் சொன்னதால பயப்படுவானோ இவர் சொன்னதான் அல்லாஹ் வந்து நம்ம தருவான்னு என்ன அர்த்தம் ஆகுதப்ப? இவர் எவ்வளவு டேஞ்சர் பாக்குறீங்களா? இது எல்லா மௌலவிகளும் பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு அவர் பொருட்டு அரபில கேட்கறாங்க, உங்களுக்கு வழங்குறது இல்ல. பள்ளிவாசல்ல துவா செய்யும் பொழுதெல்லாம் அதை ஏத்துக்கிற சொல்லும்போது என்ன செய்வாங்க? அதை இவர் பொருட்டா பி ஹக்கி சையீதுனா முஹம்மதின் பி ஹக்கில் அம்பியாயி வல் முர்சலீன், அதை பொருட்டாளுங்கிறாங்களாம். சரி, ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டால, நபிமார்களுடைய பொருட்டால, பி ஹக்கி அவுலியாக்கள் கிராம், உன்னுடைய சங்கை மிக்க அவுலியாக்கள் பொருட்டாலங்கிறது நம்ம உட்கார்ந்து ஆமி ஆமின்னு இருக்கிறோம். இவங்க ஏழு வருஷம் என்ன படிச்சாங்கன்னு தெரியவே இல்லை. ஏன்பா இவங்க அபு ஹனீஃபா இமாம் சொல்றார், லைஸ லில்லாஹி அலா அஹதின் ஹக்குன், எவனுக்கு ஹக்கு கிடையாது அல்லாஹ்வுக்கு, என்ன இவர் பொருட்டாளர் கொடுத்தவனுமா அல்லாங்கிறார் அவர். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அட எவனுக்காக வேண்டி அல்லாஹ் தர வேண்டிய அவசியம் இல்லையப்பா, நீ ஒரு ஆளை சொல்லி பயங்காட்டுங்கிறார் அவருக்கு. அப்படி செய்யக்கூடாதுங்கிறார், ஹராம்ங்கிறார். அபு ஹனீ அந்த மதுரவை பின்பற்றோம்னு சொல்லிக் கொண்டு என்ன செய்யறாங்க, ஷரஹுல் ஃபிக்ஹுல் அக்பர் மதரசால ஓதி கொடுப்பாங்க. முல்லா அலி காரியுடைய விரிவுரை அபு ஹனீஃபா இமாமுடைய நூல். அது சின்ன ஒரு லெட்டர் மாதிரி இவ்வளவுதான் இருக்கும், ஒரு பதினஞ்சு வரை இருக்கும். அதுக்கு விளக்க உரைன்னு ஒண்ணு வச்சு மாத்திரை சொல்லி கொடுப்பாங்க. அதுலயே படிக்கிறாங்க. என்ன என்ன படிக்கிறாங்க? ஒரு ஒரு பொருட்டால் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டா யாருக்காக வேண்டியும் அல்லாஹ் தரணும் என்ற அவசியம் கிடையாது. யார் எப்ப நம்ம கேட்கலாம்? இவருக்கு தந்துதான் ஆவணுங்கிற நிலையில ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு பயந்து அல்லாஹ் தருவான்னு கேட்கலாம். அல்லாஹ் உனக்கு தர்றதா இருந்தா அவனா பார்த்து பிச்சை போட்டானே தவிர இல்லைன்னா கிடையாது. யாருக்காக அவன் தரவே மாட்டான். உன் மேல அவனா பெரிதாகப்படணும், அவனா விரும்பணும், அவனா தரணும்னு ஆசைப்படணும், அப்பதான் உனக்கு தருவான். இந்த ஒரு சாதாரண ஒரு நாலேஜ் கூட இல்லாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அவர் பொருட்டால் இவர் பொருட்டால் இந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு யாய் உள்ளதின் ஆமனுங்கிற அந்த ஆயத்தை வைத்துக் கொண்டு அவர் பொருட்டால் இவர் பொருட்டால் கேட்கிறோமே, இதுக்கு வந்து மார்க்கத்தில் என்ன இல்ல, இடமே இல்ல. நம்ம நல்லா ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னு சொன்னா எந்த அளவுக்கு நம்ம இபாதத்துகளை அதிகப்படுத்திக் கொள்றோமோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ்வை நம்ம நெருங்குறோம். ஒரு தடவை சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ரபு மாயகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜிதுன். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல ரொம்ப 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 நெருக்கமாக இருக்கிற சந்தர்ப்பம் என்ன சொல்லுங்க பாப்போம். அழகா சொல்றாங்க சஜிதாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நெருக்கத்தை தேடுறது, நெருக்கத்தை என்ன நெருக்கம் தேடுறது? ஒரு மனிதன் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு ஸ்டேஜ்ல எப்ப இருக்கிறான்னு கேட்டா அதிகம் அதிகமாக தன்னை தாழ்த்துற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நெத்தியை கொண்டே நிலத்துல வச்சு உன்னை அதிகம் அதிகம் தாழ்த்துற. நிற்கும் போது கூட நீ அதிகமா தாழ்த்திக்கிறல, குனியும் போது கூட ஒரு பாதி தான் தாழ்த்தி இருக்கிற. நெத்தியை கொண்டே நிலத்துல வைக்கும் பொழுது உன்னை முழுசாவே தாழ்த்திக்கிற அல்லாஹ்வுக்காக வேண்டி. அப்ப அதிகம் அதிகமாக உன்னை தாழ்த்துகிற அந்த இடத்தில் தான் அல்லாஹ்வுடைய அதிகம் அதிகமான நெருக்கம் உனக்கு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அக்ரபு மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜிதுன். சஜிதா செய்கிற நிலையில தான் ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப அண்மிக்கிறான், நெருங்குகிறான், நெருக்கமான இடத்தில் இருக்கிறான். அதனால ஃபக்ஸிரு ஃபீஹ துஆ, அதுல அதிகம் அதிகம் துஆ செய்யுங்கங்கறாங்க. சஜிதாவுல விழுந்து, சஜிதாவுல எத்தனை துஆ செஞ்சிருப்போம்? சஜிதாவில் இருந்து இப்படி உட்கார்ந்துட்டு கையேந்தி கேட்கறதை விட சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்விடத்துல கேட்கறது ரொம்ப அல்லாஹ்வுக்கு நெருக்கமான இடத்துல உட்கார்ந்து கேட்டா சந்தோஷப்படுவான் அவன். நமக்கு நெருக்கமான கோலம் இதுதான், நமக்கு பிடிச்சமான காட்சி இதுதான், இந்த நிலைக்கு வந்துட்டான்ல இப்ப கேட்கட்டும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த Hadhees சஹீஹ் முஸ்லிம்ல.
முன்னூத்தி ஐம்பதாவது Hadhees ஆ இடம் பெற்றிருக்கிறது. இது மாதிரி நிறைய நீங்க தேடி பார்க்கலாம். அல்லாஹ்வை நெருங்குறதா இருந்தா தொழுகை, நோன்பு, திக்ரு, துவா, தஸ்பீஹி, சஜிதா, ருக்கு, கிராத்து, Quran ஓதுதல், இது மாதிரியான வணக்க வழிபாடுகளை கொண்டு மட்டும்தான் ஒருவன் மோட்சம் அடைய முடியுமே தவிர அவர் பொருட்டால் இவர் பொருட்டால் அன்னாருக்கு இன்னாருக்காக இந்த மாதிரியான விஷயத்தை விட்டுன்னு வசீலாவுக்கு ஒரு தப்பான அர்த்தத்தை பிடித்துக் கொண்டு இறந்து போனவர்களை எல்லாம் நம்ம அழைக்கலாம்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.